ஒருவேளை நீங்கள் Bsnl sim வச்சிருக்கீங்கன்னா தாராளமாக இந்த ஒரு ரீசார்ஜ் பிளானை ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதில் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இதை ரீசார்ஜ் பண்ணுறது நீங்கள் Bsnl உடைய ஆப்லேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க, மற்ற எந்த ஒரு ப்ரொவைடரும் கொடுக்கறது கிடையாது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் டியூல் சிம் வச்சுருக்கீங்க, நான் Bsnl சிம்மும் அதாவது ரெண்டு சிம்மையும் நம்ம யூஸ் பண்ணுவோம், ரெண்டுத்துலேயும் நான் வந்து கால் பேசுவேன்னு நினைக்கிறோம்னு சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து கீபேட் ஃபோன் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு டேட்டாலாம் தேவைப்படாது, ஆனால் கண்டிப்பாக அன்லிமிட்டட் கால்ஸ் தேவை அப்படின்னா தாராளமாக இந்த பிளானை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் இந்த ஒரு பிளான் வேலிட்டி இருக்குது. கண்டிப்பாக மற்ற சிம்மை பொறுத்து கம்பேர் பண்ணும்போது இதோட வேலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் தான். அண்ட் then இதோட ப்ரைஸும் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இது ஓகேவான ஒரு பிளான் தான் இருக்குது. ஏன்னா நமக்கு அன்லிமிட்டட் கால்ஸ் இருக்குது, இன்கமிங் சரி அவுட் கோயிங் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கும். அது கூட நமக்கு டேட்டாவும் கொடுக்குறாங்க. பட் இதுவே நீங்கள் வந்து வில்லேஜில் இருக்கீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக டேட்டா யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு Bsnl பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு டேட்டாவும் ஒர்க் ஆகாது. இதுவே நீங்கள் சிட்டியாக இருந்தால் ஓரளவுக்கு உங்களுக்கு டேட்டா வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பட் இந்த ஒரு பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஏற்ற பிளான் தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்குது. Bsnl ஆப்லேருந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வேறு என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் பேசிக்கலாம் இந்தியா முழுவதும் எஸ்டிடி அண்ட் லோக்கல். அது கூட நமக்கு தொண்ணூறு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. இந்த டேட்டா எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு two G three G four G வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அது கூட நமக்கு நூறு எஸ்எம்எஸும் பர் டேக்கு நீங்கள் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் சேர்த்து தான் நமக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அன்லிமிட்டெட் கால்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த ஒரு பிளான் சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Bsnl ஆப்போட லிங்கை நான் வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.